நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கேந்திரம் திரிகோணங்கள்ல அமர்ந்த ராகு கேதுகள் என்ன பலனை தருவாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அமரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மேஷம், அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமர்வது என்பது சிறப்பான நல்ல பலன்களை தருவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. அதே போல கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னி கேது, கும்ப கேது, விருச்சக கேது இது போன்ற இடங்கள்ல கேது அமர்வது என்பதும் நல்ல பலன்களை தரும். ஆனா எந்த நிலையிலையுமே ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவத்தும் அடைந்து விடக்கூடாது. அதாவது ஒரே நேரத்தில் சனி செவ்வாயுடைய தொடர்பு ஒரே நேரத்தில் பெறக்கூடாதுங்க. சனி வந்து அந்த லக்னத்திற்கு ராஜயோகாதிபதியாக இருந்து அதனுடைய தொடர்பு பெறும்போது அவர் வந்து நல்ல பலனை தருவார். அதிலே மிக நெருக்கமாக ராகு வந்து சனியோடு நெருங்கி கூடுவது என்பது சிறந்த அமைப்பு இல்லை. அது போன்ற விஷயத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இந்த அமைப்புல கேந்திரம் திரிகோணம் பொதுவாகவே ராகு கேது எங்க அமரலாம்? லக்னத்திற்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னாம் இடம் அப்படி சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல அமரலாம். சுபத்துவம் கண்டிப்பாக அடைந்திருக்க வேண்டும். ராகுவும் அப்படிதான், கேதுவும் அப்படிதான். சுபத்துவம் இருந்தா கண்டிப்பாக நல்ல பலன்களை அதனுடைய தசாகாலங்கள்ல வழங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல கேந்திரங்கள்ல ராகு கேது அமரலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும். அதே மாதிரி திரிகோணத்துல அமரலாமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அப்ப இந்த மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய இடத்தை தவிர்த்து கேந்திரம் திரிகோணத்துல அமரக்கூடிய ராகு என்ன பலன்களை தருவாரு? அதே போல கேது. பொதுவாகவே ஒரு லக்னத்திற்கு நான்காம் இடம் லக்ன கேந்திரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரமும் இல்லை திரிகோணமும் ரெண்டுமே வரக்கூடிய அமைப்பா வரும். இந்த இடத்துல நம்ம நான்காம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன். இப்ப இந்த இடத்துல நான்காம் இடத்துல ராகு இருக்கார். இப்ப கேந்திரங்கள்ல ராகு அமர்றார். இவர் சுபத்துவம் இல்லாத நிலையில இந்த இடத்துல அமரக்கூடிய ராகு அந்த இடத்தினுடைய தன்மையை கெடுத்து பலன் தருவார். அதாவது இந்த இடத்தினுடைய பலனை அர்த்தம் தாய் தாய் வழி உறவுகள். அப்ப அது போன்ற விஷயங்கள்ல பாதிப்பை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இதுல சுபத்துவம் இல்லாத நிலையில இதே ராகு இந்த இடத்துல பாவத்துவம் அடைந்திருக்காருன்னு வச்சுங்களேன், கடுமையான பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். நான்காம் இடத்துல கேந்திரத்துல இருக்காரு. அப்ப நான்காம் இடம் என்ன அர்த்தம்? வீடு, வண்டி, வாகனம். அதுல மிக மிக முக்கியமா அவர் செய்யக்கூடிய உயர் காரகத்துவத்து மேலதான் கை வைப்பார்.
உயிர் காரகத்துவத்தை பாதிப்பதற்கான விஷயங்களை தான் அங்க ஏற்படுத்துவார். இதுலயும் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, நான்காம் இடத்துல ராகு வந்தாலே உன்னை உயிர்காரத்தை பாதிச்சுவான்னு எடுக்கிற தேவையில்லை. நான்காம் அதிபதியுடைய நிலையை நீங்க பார்க்கணும், சந்திரனின் நிலையை நீங்க பார்க்கணும். அப்ப கேந்திரங்கள் அமரக்கூடிய ராகு அந்த அதே போல கேதுவும் அந்த இடத்தின் தன்மையை கெடுத்து பலன் தருவார்கள். அதுல மிக முக்கியமா உயிர் காரகத்துவத்தை கெடுப்பதற்கான விஷயங்களை மிக முக்கியமா செய்வாங்க. ஜடக்காரகத்துவத்தை தருவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆனா அதே நேரத்தில் உயிர் காரகத்துவம் அந்த இடத்துல சற்று வலுவிழக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாவற்றிற்கும் நீங்க மூன்று விஷயத்தை பார்க்கணும். நான்காம் இடம், நான்காம் அதிபதி, அதே போல தாய்க்காரகன்னா சந்திரன். அப்ப இந்த விஷயத்தை நீங்க அதுல ஏதாவது பாதிப்புகள் இருக்குன்னா அப்ப அந்த இடத்துல ஏதாவது ரூபத்துல அந்த விஷயங்களை பாதிக்கவே செய்வார் அப்படி சொல்லலாம். அதே போல ஏழாம் இடம், ஏழாம் இடம் என்னதுங்க? களத்திரஸ்தானம். ஏழாம் இடம் களத்திரம். அப்ப மனைவி வழி உறவுகள்ல, மனைவியுடைய உடல் ரீதியான விஷயங்கள்ல இந்த இடத்துல பிரச்சனை கொடுக்க முற்படுவார். இதுல ஏழாம் அதிபதியுடைய நிலையை பார்க்கணும், களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய நிலையை நீங்க பார்க்கணும். இப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பார்க்க முடியாது. இதுல களத்திரக்காரகன் சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதே போல இந்த அதனுடைய அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிரனு. களத்திரக்காரகன் இயற்கையாவே யாரு? சுக்கிரன். அப்ப அவருடைய அமைப்பையும் நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல பத்தாம் இடம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா தொழில் ஸ்தானங்கிற பாயிண்ட் வந்துடும். மேஷ லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்ன விடுங்க? மகர வீடா வந்துடும். மகர வீட்டுல இருக்குன்னா பொதுவாகவே மகர ராகு நல்ல ராகு. இந்த இடத்துல பாவத்துவம் அடையாத நிலையில் ராகு தசை நல்லாவே இருக்கும். தொழிலை கெடுத்துவார் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் அவர் இருக்கலாம். மகர ராகுவா இருக்கும்போது பாவத்துவம் அடையாத நிலையில் நல்ல பலன்களே தருவார். பாவத்துவம் சுபத்துவம் அடைந்திருந்தாலும் மேலும் சிறப்பு. இந்த இடத்துல ஒரு உச்ச குருவினுடைய பார்வையை அவர் வாங்குறாரு அப்படின்னா பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை ராகு தசை தருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த எந்த ஒரு அவயோக தசை வந்தாலும் அந்த அவயோக தசையினுடைய பலன் கடுமையாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்க எந்த அடிப்படையில பார்க்கணும்னா லக்னம் லக்னாவுடைய வலுவுக்கு நீங்க வந்தோம். லக்னாவுடைய தன்மை என்ன, லக்னத்துடைய தன்மை என்ன, இது போன்ற விஷயங்களை நீங்க பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்தின் லக்னம் லக்னாவுடைய தன்மையை பொறுத்து பலன், அதாவது கெடுபலன் கூடுதலாக குறைவாக இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க பார்க்கணும். அப்ப பொதுவாகவே கேந்திரங்கள்ல ராகு கேது அமரலாமா அப்படின்னா அமரக்கூடாது. அவர் எங்க அமரலாம் அப்படின்னா மூன்று ஆறு பத்து பதினொன்று, அதுலயும் மிக முக்கியமான பாயிண்ட் மூன்று பதினொன்னு இது போன்ற இடத்துல அவர் அமர்வது என்பது நல்ல பலன்களை தருவார். மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்காரு அப்படின்னா ஆறாம் இடம் உபஜயஸ்தானம்னா புதனுடைய வீட்டுல அமர்ந்திருப்பார் இந்த இடத்துல. அப்ப எப்படி பலன் தருவார் அவரு? புதனை போல மேஷ லக்னத்திற்கு புதனை போல பலன் தரலாமா? தரக்கூடாது. தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல அமரலாம்னு சொல்றீங்களே, ஆறாம் இடத்துல நீங்க அமரும் போது எப்படி செயல்படுவாரு? சுக்கிரனை போல பலன் தருவாரு. தனுசு லக்னத்திற்கு சுக்கிர தசை வந்தா எப்படி இருக்குமோ அதே போல ராகு தசை இருக்கும். அப்ப ஆறாம் இடத்துல நீங்க அமர்வது நல்ல அமைப்பா? கிடையாது. அப்ப மூன்று பதினொன்னு இது போன்ற அதே ராகு தனுசு லக்னத்திற்கு பதினொன்னுல அமர்றாரு, நல்ல பலன். ஏன்னா பதினொன்னாம் அதிபதியாக அங்க செயல்படுவார்.
இதுல இதுல நீங்க இந்த அமைப்பை தான் எடுக்கணும். அதே சுக்கிரன் தான், ஆனா இந்த இடத்துல எந்த வீட்டுல இருக்காரு? பதினொன்னாம் வீட்டுல இருக்காருங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். ஆறுல உட்கார்ந்தா ஆறாம் அதிபதியாகவும், பதினொன்னுல உட்கார்ந்தா பதினொன்னாம் அதிபதியாகவும் அவர் செயல்படுவார். அதே தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான், பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன் தான். ஆனா இந்த இடத்துல என்ன பாயிண்ட் நீங்க வரணும்? ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது அவர் ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். அப்ப மூன்று பதினொன்னாம் இடங்களில் அமர்வது என்பது நல்ல பலன்களை தரும் அப்படி சொல்லலாம். அப்ப கேந்திரங்கள்ல பொதுவாகவே ராகு கேது அமர்வது என்பது அந்த இடத்தினுடைய பலனை கெடுக்க முற்படுவார். அதிலே மிக முக்கியமாக உயிர் காரகத்துவத்தை கெடுக்கவே முற்படுவார் அப்படிங்கிற பாயிண்ட் அங்க வரும். எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் உண்டு. நான்காம் அதிபதியுடைய நிலையை பார்க்கணும். காரக கிரகத்தினுடைய தன்மைகளை நீங்க பார்த்தா முடிவு பண்ண முடிய எடுத்த உடனே நாலாம் இடத்துல ராகு இருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல திரிகோணம் பொதுவாகவே ராகுவை பொறுத்தவரைக்கும் கேந்திரங்கள் அமரும் போது கோணாதிபதியோடு அவர் இணைவது என்பது நல்ல அமைப்பாக வரும். ஆனா அதற்காக இந்த இடத்துல ராகு வந்து சூரியன் ஐந்து கூடியவரோடு இணைகிறாரு. ஆனா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கோணாதிபதினா இந்த இடத்துல சூரியனோடு ராகு இணையும் போது சூரியனுடைய தன்மையை கெடுத்துருவார். சூரியன் இங்கே கிரகணப்பட்டுருவாரு. அதே நேரத்துல இந்த இடத்துல ஒன்பது கூடிய திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோட இணைவு ராகு பெற்று தசை நடத்துறாரு அப்படின்னா அற்புதமான தசையா இருக்கும். ஏன்னா ராகு தசை நல்லா இருக்கும், குரு தசை அந்த இடத்துல கேள்விக்குறி வந்துடும். ஏன்னா ராகுவோடு குரு இணைந்து ராகு தசை நல்ல தசை தான். ஆனா இந்த இடத்துல என்ன பாயிண்ட் நீங்க வரணும், மிக நெருக்கமாக ராகு குரு இணைஞ்சிருக்காங்களா இல்ல டிகிரி அடிப்படையில சற்று விலகியே இருக்காங்களா அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் ராகு தசையும் நல்ல பலனை தரும். டிகிரி அடிப்படையில மேக்சிமம் விலகி இருக்காங்க அப்படின்னா ஒரு இருபது டிகிரில விலகி இருக்காரு அப்படின்னா குரு தசையும் நன்றாக இருக்கும். ஏன்னா குரு இங்க எப்படி இருப்பாருங்க, ஸ்தான பலத்தோடு இருப்பார். அப்ப ராகு கேந்திரத்தில் அமரக்கூடிய ராகு திரிகோண அதிபதியினுடைய தொடர்புகள் இருப்பது நல்லது. அதற்காக சூரியனோட ஒரு தொடர்புல இருக்கும்போது ஐந்தாம் இடத்துடைய பலனை கெடுத்துருவார். அப்ப இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தார் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. மிக நெருக்கமாக இருக்கும்போது சூரியன் பாதிக்கப்படுவார். குருவோடு இணைவது என்பது நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கலாம். திரிகோணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ராகு கேது அமர்வது என்பது நல்ல பலனை தரமாட்டார் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். எதனால அப்படின்னா இப்ப உதாரணத்திற்கு இந்திய மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல ராகு அமர்றார். சிம்ம வீடு என்பது தந்தை, தந்தை வழி உறவுகள், இது போன்ற இடத்துல அமரக்கூடிய ராகு இந்த இடத்துல இந்த விஷயத்துல கசப்புணர்வை ஏற்படுத்துவார். ஏன்னா இந்த இடத்துல ராகு அமரக்கூடாது, அந்த இடத்துடைய தன்மையை அவர் பாதிப்பார். அப்ப திரிகோணத்துல அமர்றாரு அப்படின்னா இங்க பாருங்க, ஒன்பதாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடம் என்பது தந்தை, தந்தை ஸ்தானம். அப்ப இந்த இடத்துல ராகு அமர்ந்து தசை நடத்துறாருன்னா இங்க தந்தை வழியில் விஷயங்கள்ல போராட்டங்களை கொடுத்தே தீருவார். இந்த பாயிண்டையும் நீங்க வரணும். அப்ப பொதுவாகவே ராகு கேது ஐந்து ஒன்பது திரிகோணத்தில் அமர்வது, அதே போல கேந்திரங்கள்ல அமர்வது, இது போன்ற விஷயங்கள்ல ராகு அமரும் போது அந்த இடத்தினுடைய தன்மைகளை கெடுக்க முற்படுவார். அப்ப எந்த இடத்துல அமரலாம்? மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம். அதுல மிக முக்கியமா பார்க்கும்போது எங்க மூன்று பதினொன்னு இதே இடத்துல அமர்றாரு சார், ஆனா சுபத்துவமா இருக்கார் சார் அப்படின்னா விதிவிலக்கு உண்டு. இங்க ராகு அஞ்சுல இருக்கார் சார், ஆயிரம் அந்த இடத்துல ஏதோ ஒரு குறைபாடை வச்சுக்கிட்டே இருப்பார்.
சுபத்துவமாக இருந்தாலும் கூட, ஏன்னா அவர் அமர வேண்டிய இடமே எந்த இடம்? உபஜயஸ்தானங்கள்ல தான் அவர் அமரணும். அப்ப இந்த இடத்துல அமரும் போது சுபத்துவம் என்பது சற்று சுப பிரிவினை வேணா கொடுக்கலாம். அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பிரச்சனைகளை சின்ன சின்ன இடர்பாடுகளை அவர் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல ராகு அமர்றார், ஆனா சுபத்துவமா இருக்கார். இதே பாயிண்ட் தான் நம்ம கேதுவுக்கு சொல்லுவோம். நான்காம் இடத்துல அமரக்கூடிய கேது அதோட தசை வரக்கூடிய காலங்கள்ல தாய் தாய் வழி உறவுகள். அப்ப இவர் திரிகோணத்துல அமரக்கூடிய கேது அந்த அந்த இடத்தினுடைய தன்மைகளை என்ன செய்வாரு? கெடுக்கவே முற்படுவார். சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். அதிலே நீங்க என்ன பாயிண்ட் எடுக்கணும்? அதுல ஏதோ ரூபத்துல ஒரு கசப்புணர்வு ஏற்படுது. சுபத்துவம் அடைந்திருந்தும் கூட ஒரு சின்ன பாயிண்ட் ஏதாவது ஒரு குறை அங்க வந்து அவர் வைக்கவே செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப பொதுவாகவே ராகு கேதுல அமர வேண்டிய இடம் மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் உபஜயஸ்தானத்துல இருந்தாரு. மேலும் அவர் சுபத்துவம் அடைந்திருந்தார்னா அபரிமிதமான நல்ல பலன்களை வழங்குவார். அதே நேரத்தில் அவர் பாவத்துவம் அடைந்தார் அப்படின்னா கடுமையான கெடுபலனை வழங்குவார். இந்த இடத்துல ராகு சிம்மத்துல ராகு இருக்காரு, கடுமையான சனியுடைய பார்வையில் இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல ஆல்ரெடி ராகு சிம்மத்துல இருக்குது, அந்த இடத்துடைய தன்மைகளை கெடுக்க முற்படுவார். பிளஸ் சனியுடைய பார்வை இந்த இடத்துல ராகு தசை வரும்போது மிக மிக கவனமான காலகட்டமா இருக்கும். ராகு தந்தை வழி உறவுகள்ல தந்தையுடைய விஷயத்துல மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இது இருக்கும். அப்ப திரிகோணத்துல ராகு கேது அமரலாமா என்றால் அமரக்கூடாது. கேந்திரங்கள் அமர்வது என்பது சிறந்த பலன் இல்லை. அவர் எங்கே அமரலாம்? மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் இது போன்ற இடங்கள் அமர்ந்து சுபத்துவம் அடைந்திருந்தால் அபரிமிதமான நல்ல பலன்களை அவருடைய தசாகாலங்களில் வழங்குவார். அது அந்த பலன் வந்து அதிகப்படியா வழங்குவாரா அல்லது கம்மியா வழங்குவார்? சுபத்துவம் அடைந்திருந்தும் கூட கம்மியா வழங்குவாரா அப்படிங்கிறது நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா லக்னம் லக்னாவுடைய வலுவுக்கு நீங்க வந்துடணும். லக்னாதிபதி வலுவா இருக்காரா அபரிமிதமான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றால் போறோம். எந்த நிலையிலும் ராகுவோ கேதுவோ வீடு கொடுத்தவர் நீச்சம் அடைவது சிறந்தது அல்ல. ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்தவர் ஸ்தான பலத்தை இழப்பது என்பது சிறந்த அமைப்பு அல்ல அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இந்த விஷயம் தாங்க ராகு கேது பொறுத்தவரைக்கும் கேந்திரம் திரிகோணங்கள் அமர்ந்த ராகு கேது பெரிய நல்ல பலனை வழங்குவது இல்லை. அதே நேரத்தில் அவர் சுபத்தம் அடையும் போது அதில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை அவர் வழங்கியே தீர்வார். அந்த இடத்தினுடைய பலனை கெடுத்து நல்ல பலன்களை வழங்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்ன அர்த்தம்? புத்திரஸ்தானத்தை அது குறிக்கும், பூர்வீகத்தையும் குறிக்கும். இந்த இடத்துல சிம்ம வீடு என்பது தந்தை தந்தை வீடு உறவுகளுடைய நிலையை குறிக்கும். சுபத்துவம் அடையும் போது ஓரளவுக்கு, அதாவது பெரிய கசப்புணர்வை ஏற்படுத்தாம பரவாயில்லை என்ற அமைப்பை ஏற்படுத்துவாரு. கடுமையான பாவத்துவம் அடையும் போது அந்த இடத்துல கடுமையான கசப்புணர்வையும் தந்தை வழி உறவுகளில் கடுமையான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல் கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.